S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பர் கலர் பேட்சோட கூடிய இரண்டு சினை மாடுகளுக்கான விற்பனை பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் மாடு எங்கே இருக்குது, என்ன கறவை சொல்கிறாங்க, என்ன விலை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமே பார்க்கலாம். வாங்க மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, ரொம்பவும் அரிதாக கிடை கிடைக்கக்கூடிய கலருங்க. சூப்பர் கலர் பேட்ச் கொண்ட ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாடு ஒரு நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடுங்க. மாட்டை நல்லா நோட்டம் பாருங்க. சூப்பரான ஒரு அற்புதமான பால் வர்க்கம் கொண்ட மாடு. அதே டயத்துக்கு நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடுங்க. இந்த காம்பு இடைவெளி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது, காம்போட வளம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. மாட்டுக்கான முகலட்சணமும் ரொம்பவும் சூப்பராக இருக்குது. அரிதாக கிடைக்கக்கூடிய கலரில் ஒரு பக்காவான சினை மாடுங்க. மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு வாரம் டைம் இருக்குது அப்படின்றாங்க. மடி லூஸ் இன்னும் அப்படியே இருக்குங்க. காம்புலாம் வேறு லெவலில் இருக்குங்க. அவ்வளோ சாஃப்டான காம்பு அப்படின்றாங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள் கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் இல்லாமல் சுழி சுத்தமாக இருக்குது. மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த மாட்டுக்கான டீட்டெயிலுங்க. மாட்டுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. ஒரு மாடாக எடுக்கிறதுக்கு யோசிச்சிங்க அப்படின்னா ரெண்டாவது மாடு உங்களுக்காகவே இருக்குங்க. ஜோடி மாடுகளாக எடுத்திங்கன்னா உங்களுக்கும் வண்டி வாடகை தாராளமாக மிச்சம் அடிக்கலாம். ஸோ நல்ல குவாலிட்டி மாடுங்க. மாட்டோட பேக் வெயிட்டு நல்லா அற்புதமாக இருக்குது. மாட்டை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சூப்பர் குவாலிட்டி மாடுங்க. ஒரு நல்ல பிள்ளைல ஒரு அற்புதமான மாடாக அந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. இதுவும் இரண்டாம் ஈத்து சினை மாடு தாங்க. பெருங்கறவை திறன் கொண்ட மாடு. அந்த பால் தாரை எந்த அளவுக்கு ஓடுது பாருங்க. அந்த நரம்பு, பால் நரம்பு சூப்பரான நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடுங்க. நல்ல ஃபேட்டஸ்னு வரக்கூடிய மாடு தான். எல்லா ஏரியா கிளைமேட்டையும் நல்லாவே அடாப்ட் பண்ணிக்கும். நல்ல கலர் பேட்சோடு இருக்கக்கூடிய மாடுங்க. ஒரு சந்தன பிள்ளை கலரில் இருக்கக்கூடிய மாடு. எல்லாரும் விரும்பி வாங்கக்கூடிய கலரு. மடி அமைப்பு அவ்வளோ அற்புதமாக இருக்குது மாட்டுக்கு. நல்ல அற்புதமான மடி அமைப்போடு, நல்ல ஒரு முகலட்சணத்தோடு, நல்ல ஒரு உடலமைப்போடு இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்னே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு ஒரு இடைவெட்டு மாடு தாங்க, நல்லாவே கிளைமேட் தாங்கும். அதே மாதிரி மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடும் கண்ணின ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல தாரை ஓடக்கூடிய மாடு. எந்த மாட்டை நல்லா நோட்டம் பார்க்கக்கூடிய நண்பர்கள் சரியாக சொல்லிடுவாங்க பக்காவான மாடு அப்படின்றத. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கோங்க. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. இவங்ககிட்ட வண்டி கிடையாது, ஒரு வண்டி பிடிச்சி கண்டிப்பாக வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னே சொல்கிறாரு. நண்பர் சஞ்சய் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் எழுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையுமே அனுசரித்து கொடுத்துருவாரு. ஆக்சுவலாக ரெண்டு மாடுகளுக்கான விற்பனை விலையும் சேம் தாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக கால் பண்ணி பேசி அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.